Vaseline பூசுனா இனி 20 வருஷம் 30 வருஷம் ஆனாலும் ரிப்பேரே ஆகாது, புதுசு வாங்க தேவையில்லை. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ Vaseline யூஸ் பண்ணி நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எல்லா டிப்ஸும் உங்களோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடியது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப்புக்கு கொஞ்சமாக Vaseline எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம தலை சீவுற சீப்போட அந்த பல்லு பகுதியில் தேய்ச்சிக்கோங்க. சீப்போட ரெண்டு சைடில் இருக்க பல்லு பகுதியிலையும் லேசாக வாசலினை தடவி விட்டுக்கோங்க. சில பேருக்கு தலைமுடியில் அதிக அளவு சிக்கி இருக்குங்க. குறிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு இது போல் அதிகமாக சிக்கி இருக்கும். நம்ம தலையில் சீப்பு போட்டோன்னா அவங்களுக்கு ரொம்பவே வலிக்கும். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சீப்பு பயன்படுத்துங்க. இந்த Vaseline போட்டிருக்கிறதுனால தலைமுடியில் இருக்க சிக்கு ரொம்ப சுலபமாக வந்துடும். இதனால முடி சிக்கு இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு ஷாம்பு போட்டதுக்கப்புறம் முடி ரொம்ப பறந்துக்கிட்டே இருக்கும். தலையில் உடனே எண்ணெயும் வைக்க மாட்டோம். அப்படிப்பட்டவங்க லேசாக Vaseline இது போல் யூஸ் பண்ணி பாருங்கள். முடி நல்லா சில்க் அண்ட் ஷைனாக இருக்குங்க. அடுத்த டிப்புக்கு நான் இது போல் ஹெல்மெட் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்மள நிறைய பேர் ஹெல்மெட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை ஒழுங்காக பராமரிக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நமக்கு ஹெல்மெட்டில் இருக்க அந்த கண்ணாடி பகுதி ரொம்ப முக்கியம். கண்ணாடியை அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியில் இருக்க விஷன் தெளிவாக தெரியாதுங்க. அதுவும் மழை நேரத்தில் சில பேரோட கண்ணாடியில் ஃபாக் ஆன மாதிரி இருக்கும். அந்த மழை தண்ணியெல்லாம் நின்றுட்டு அந்த கண்ணாடி வழியாக பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியாது. அதனால மழை நேரத்தில் நீங்கள் இது போல் வாசலினை கண்ணாடியோட உள் சைடு வெளி சைடுன்னு ரெண்டு சைட்லேயும் நல்லா தடவிட்டு ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம பயன்படுத்துறதுனால மழை நேரத்தில் அந்த தண்ணி எதுவும் பட்டுச்சுன்னா அந்த கண்ணாடியில் நிற்காது, அந்த தண்ணி அப்படியே வழுக்கிக்கிட்டு போயிடுங்க. இது போல் செஞ்சு பாருங்கள். கண்ணாடியில் ஃபாகும் ஆகாது. கண்ணாடியில் கண்ணுக்கு தெரியாத ஸ்க்ராச்சஸ் இருந்தாலும் போயிடும். வெளியில் இருக்க விஷன் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். நீங்கள் லேடிஸாக ஜென்ஸாக யாராக இருந்தாலும் ஹெல்மெட் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது போல் மழை நேரத்தில் மேட்ச் பாக்ஸ் சில நேரம் நமுத்து போயிருக்கும். நம்ம குச்சியை என்னதான் தீப்பெட்டியில் வச்சு தேய்ச்சாலும் நெருப்பு வரவே வராது. அந்த மாதிரி டைமில் இது போல் Vaseline கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த நெருப்பு குச்சியோட அந்த மருந்து பகுதியில் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இந்த நெருப்பு குச்சியை பற்ற வச்சு பாருங்கள், அழகாக பற்றிக்கும். இது நமுத்து போன தீக்குச்சியை மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா. நம்ம வீட்டில் பயன்படுத்தாத பாத்திரங்கள் நிறையா வச்சுருப்போம். குறிப்பாக இது போல் சம்படம். இந்த சம்படத்தை நம்ம எப்பயாவது தான் திறந்து பார்ப்போம். சில நேரம் திறக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம். இது போல் நீங்கள் பயன்படுத்தாத பாத்திரங்களை எப்பெல்லாம் கழுவி கவிழ்த்து வைக்கிறீங்களோ நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த பகுதியில் நமக்கு இது போல் துரு பிடிச்சிருக்குங்க. அதனால தான் இது ஒழுங்காக திறக்க வராது. நீங்கள் இந்த பொருட்களை கழுவி எடுத்ததுக்கப்புறம் இது போல் இந்த டப்பாவோட அந்த வாய்ப்பகுதியில் வாசலினை பூசி விட்டுருங்க. இதை பூசி விட்டுட்டு நீங்கள் இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வருஷம் கழித்து நீங்கள் எடுத்தாலும் இந்த டப்பாவை ரொம்ப சுலபமாக திறக்க வரும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்கன்னா இந்த டப்பாவோட வெளிப்பகுதியில் இது போல் பூசிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த டப்பா திறக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லேடிஸ் எல்லாருக்கும் இது ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு டிப்பு. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் மிக்சி ஜார் 2-3 வச்சுருப்போம். ஒரு சில ஜாரை நம்ம ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம அந்த ரேராக யூஸ் பண்ணக்கூடிய ஜார் சில நேரம் ஸ்டக் ஆகிடும். இது போல் பிளேடு ஸ்டக் ஆகிடுச்சுன்னா பயன்படுத்தக்கூடாதுங்க. நீங்கள் அப்படி பயன்படுத்துனீங்கன்னா அந்த மிக்சி பிளேடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் ஜார் நமக்கு ரிப்பேர் ஆகாமல் இருக்கிறதுக்கு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கவிழ்த்து வச்சுக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக வாசலினை தொட்டுக்கோங்க. அந்த புஷ்ஷோட உள்பகுதியில் இந்த டிஷ்யூ பேப்பரை நுழைச்சி விட்டுருங்க. இது போல் ஒரு குச்சி வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணி எடுங்க. இப்போ அந்த வாசலின் எல்லாமே அந்த புஷ்ஷுக்கு நடுவில் போயிருக்கும். இதை கொஞ்ச நேரம் மிக்சி ஜாரை வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா இப்போ இந்த புஷ் நமக்கு சூப்பராக சுற்றுங்க. மறுபடியும் பிளேடு நல்லா வேலை செய்யும். இது நீங்கள் உங்கள் பிளேடு ஸ்டக்கான சமயத்தில் கூட செஞ்சு பாருங்கள். பிளேடு மறுபடியும் சூப்பராக ரொட்டேட் ஆகும். நம்ம மிக்சியும் கடகடன்னு அரைக்கும். இனி இதனால மிக்சி பிளேடு உடஞ்சி ரிப்பேர் ஆகுங்கிற வாய்ப்பே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க gas stove க்ளீன் பண்ணுறதுக்கும் கேஸ் ஸ்டவ்வை சர்வீஸ் பண்ணுறதுக்கும் வாசலினை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கேஸ் ஸ்டவ்வோட இந்த ஸ்டாண்டு பகுதி அடிக்கடி துரு பிடிச்சிக்கிட்டே இருக்குங்க. துரு பிடிச்சி சில நேரம் அந்த கம்பி உடையக்கூட ஆரம்பிச்சிடும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஸ்டவ்வோட அந்த ஸ்டாண்டு பகுதியில் வாசலினை தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நல்லா ஒரு துணியோ டிஷ்யூவோ வச்சு தொடச்சிட்டு அடுப்பில் மாட்டி விடுங்க. அதுபோல் உங்கள் வீட்டு gas stove கண்ணாடியாக இருக்கலாம், இல்லைனா ஸ்டீலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நல்லா புதுசு போல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாசலினை கொஞ்சமாக இது போல் அப்ளை பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அந்த வாசலின் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பண்ண போகிறது, ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கசக்கிட்டு இந்த தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நியூஸ் பேப்பர் வச்சு இந்த வாசலின் பூசுனா அந்த அடுப்பு மேலே தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க. 20 வருஷம் 30 வருஷம் பழைய அடுப்பு கூட இது போல் செய்யும் போது சும்மா தக தகன்னு மின்னும். அந்த ஸ்டீல் நல்லா ஷைனாக பளபளன்னு இருக்குங்க. ஸ்டீல் மட்டும் இல்லை, கண்ணாடி அடுப்பு கூட சும்மா பளபளன்னு மின்னும். அடுப்பு க்ளீன் பண்ணணும்னா லிட்டர் லிட்டராக தண்ணி ஊற்ற தேவையில்லை, சோப் லிக்விட் எதுவும் தேவையில்லைங்க. வாசலின் இருந்தால் சும்மா சட்டுன்னு உங்கள் அடுப்பை பளபளன்னு மின்ன வைக்கலாம். இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேஸ் ஸ்டவ்வோட இந்த நாப் சில நேரம் உடஞ்சி போயிடும். இதுக்கு காரணம் இந்த கேஸ் ஸ்டவ்க்கும் நாபுக்கும் இடையில அழுக்கு ரொம்ப பிசு பிசுன்னு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இதை நம்ம அடிக்கடி வாசலின் பயன்படுத்தி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த நாப் இடையில எந்த அழுக்கும் சேராது. நாபும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் உடையாது. ஆன் ஆஃப் பண்ணுறதுலையும் எந்த பிரச்சனை வராதுங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற கவரிங் தோடெல்லாம் சில பேருக்கு செட் ஆகாது. டிசைன் டிசைனாக தோடு வாங்கி வச்சுருப்போம். ஒரு முறை போட்டதுக்கப்புறம் காதில் அலர்ஜி, புண்ணு, அரிப்புலாம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் எந்த தோடை போட போகிறீங்களோ அந்த தோடோட தண்டு பகுதி, அதாவது காது ஓட்டைக்குள்ளே நுழையக்கூடிய அந்த தண்டு பகுதியில் கொஞ்சமாக வாசலினை பூசி விட்டுக்கோங்க. இதை பூசிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் காதில் புண்ணு, அரிப்பு, எரிச்சல் எதுவும் இருக்காது. அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற நெயில் பாலிஷ் சில நேரம் ஓப்பனே ஆகாது.
இதுக்கு காரணம் நெயில் பாலிஷோட அந்த மூடி பகுதியோட உள் சைடில் நெயில் பாலிஷ் ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. எப்போல்லாம் நம்ம நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணுறோமோ இந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நெயில் பாலிஷ் மூடியோட உள் சைடில் கொஞ்சமாக வாசலினை பூசி விட்டுருங்க. இதனால அந்த நெயில் பாலிஷ் காயாமல் இருக்குங்க. நம்ம எப்போனாலும் இதை ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து ஓப்பன் பண்ணாலும் இது திறக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வருங்க. ஏன்னா அந்த நெயில் பாலிஷ் காஞ்சி போகாமல் இந்த வாசலின் பார்த்துக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் கிச்சனை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அதுவும் அடுப்புக்கு பின்னாடி நம்ம வச்சுருக்கிற மிக்சிக்கு பின்னாடிலாம் இந்த மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் இருந்ததுன்னா நம்ம சோப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி இடுப்பு வலியாக மாங்கு மாங்குன்னு தேய்ப்போம். இனி அதெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. கொஞ்சமாக வாசலினை இது போல் டிஷ்யூ பேப்பரில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிசு பிசுப்பு இருக்கோ, எங்கெல்லாம் கரை அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல இந்த டிஷ்யூ வச்சு தொடச்சி விட்டுருங்க. அதாவது வாசலின் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. வாசலின் போட்டிருக்கிறதுனால அந்த டைலில் இருக்கிற அழுக்கு பிசு பிசுப்பு எல்லாமே ரொம்ப சுலபமாக எடுத்துக்கிட்டு வந்துருங்க. இப்போ நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா உங்கள் டைல் நல்லா புதுசாக இருக்குங்க. டைலோட கேப்பில் எங்கே அழுக்கு இருந்தாலும் இந்த வாசலினை அப்ளை பண்ணி தொடச்சி பாருங்கள். சும்மா பல பலன்னு டைல் க்ளீனாக மின்னும். இதனால எண்ணெய் பிசு பிசுப்பு கரை ரொம்ப சுலபமாக போகும். சோப்பு லிக்விட் தண்ணி எதுவும் தேவையில்ல. ரொம்ப அழகாக வாசலின் யூஸ் பண்ணியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மழைக்காலத்துக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. மழைக்காலம் வந்துருச்சுனால கொடையை எடுத்து யூஸ் பண்ணுவோம். கொடையை நம்ம யூஸ் பண்ணும்போது தான் தெரியும் கொடை கம்பி எல்லாமே ரொம்ப ஸ்டக்காகி துரு பிடிச்சி போயிருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு வாசலினை ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொட்டுக்கோங்க. இப்போ இந்த கொடை கம்பியோட உள்பக்கம் எல்லாமே இதை பூசி விட்டுக்கோங்க. எங்கெல்லாம் கம்பி இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே இந்த வாசலினை தடவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கொடை சும்மா சூப்பராக ஓப்பன் பண்ண வரும். நீங்கள் எந்த விதத்துலேயும் கடைக்கு போய் காசு கொடுத்து ரிப்பேர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டிலேயே ஒரு 10 ரூபா வாசலின் வாங்கினீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் செய்யலாம். நம்மளோட காசும் மிச்சம், வேலையும் ஈஸியாக முடியும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.